ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா இன்னைக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளும் இத்தனை நாள்ல பண்ணாத அளவுக்கான ஒரு பெரும் அடியை வந்து இஸ்ரேலை பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல்ல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோக்கள் வெளியே வந்துகிட்டே இருக்குது. நிறைய வீடுகள், பில்டிங்கு, நிறைய முக்கியமான ராணுவ தளங்கள்ல இருந்தெல்லாம் வந்து வீடியோக்கள் வெளியே வருதுன்னா எந்த அளவுக்கு ஒரு இழப்புகளை வந்து நேத்து வந்து லெபனான் கொடுத்திருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பாலஸ்தீனத்தை பத்தி பாத்திரலாம். பாலஸ்தீனத்துல நேத்தும் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு பேர் வந்து இறந்திருக்காங்க, இருபத்தி மூணு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து அங்க பில்டிங்கே இல்லைங்கிற அளவுக்கு வந்து பெரும் பெரும் தாக்குதலா பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சது மட்டும் இல்லாம நெத்தன்யாகு இன்னைக்கும் மீண்டும் வந்து என்ன அறிவிச்சிருக்காரு, நேத்து இரவு வந்து அறிவிப்பு படி பார்த்தா அந்த அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு இதுதான் கடைசி, நாங்க வந்து இத்தனை நாளா வந்து பொதுமக்களை எதுவும் செய்ய வேண்டாம்னு பாத்துட்டு இருக்கோம், நீங்க ஆனா தொடர்ந்து வந்து என்ன பண்றீங்க, போராளிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேல நீங்க வாய் திறக்கலைன்னா நீங்களும் அவர்களோட சேர்ந்தவர்கள் தான், அதனால நாங்க உங்க மேலேயும் நாங்க என்ன பண்ணுவோம், போராளிகளை எப்படி நடத்துறோமோ அப்படிதான் நடத்துவோம், இனி வந்து எந்த பாகுபாடு பார்க்க மாட்டோம், அதனால கடைசியா கேட்கிறோம், நீங்க பிணை கைதிகளை வந்து சொல்லிட்டு எங்களிடத்துல நீங்க சரணடைஞ்சிட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு வந்து அந்த தொகையும் கொடுப்போம் பிணை கைதியை காட்டி கொடுத்ததுக்காக, அது இல்லாம உங்களுக்கும் நாங்க சேஃப்டி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நெத்தன்யாகு அவர்கள் வந்து நேற்று நைட் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இத்தனை நாளா அங்க பொதுமக்கள் இறந்துட்டு தான் இருக்கிறாங்க, பொதுமக்களை அழிச்சு போட்டு தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து போராளிகளை அடிச்சோன்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து இன்னைக்கு இதுவரையும் பொதுமக்களே அடிபடாத மாதிரியும் அங்க எதுவுமே வந்து ஆகாத மாதிரியும் வந்து இத்தனை நாளா நாங்க உங்களுக்கு சேஃப்டிக்காக பாத்துட்டு இருந்தோம், பொதுமக்களை நாங்க ஒன்னும் செய்யாம இருந்தோம், ஆனா இனிமேல் நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நெத்தன்யாகு தரப்புல இருந்து வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயப்பட மாட்டாங்க. ஒன்னே கால் வருஷத்துல இந்த மாதிரி அப்பப்ப ஒவ்வொரு விதமான அறிவிப்புகள் வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நெத்தன்யாகு இப்படி ஒரு அறிவிப்பை கொடுக்கும்போது இன்னும் அதிகமாக பொதுமக்களை அழிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஏற்கனவே இப்ப டெய்லியும் நம்ம பாக்குறோம் நூறு பேரு ஐம்பது பேருன்னு இருக்காங்க. இன்னைக்குதான் ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. ஒரு முப்பத்தி மூணு பேரு அப்படிங்கிறதே நமக்கு வந்து கஷ்டம்னா, நேத்துலாம் நம்ம எத்தனை பேர்த்த சொன்னோம்னா நூத்தி முப்பது பேர் இறந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு நூத்துக்கணக்கான பேர் இறந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்படி ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்கன்னா இன்னும் அடுத்த கட்டமாக பொதுமக்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா அழிச்சு தள்ளுறதுக்கான வேலைகளை ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே நேரத்துல இறக்குறது எங்க பொதுமக்கள் மட்டும் இல்ல, உங்களுடைய பிணை கைதிகளும் தான் சொல்லிட்டு அபு உபைதா அவர்களே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் அறிக்கையை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அறிக்கை கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, ரெண்டு பிணை கைதிகளை நாங்க இடம் மாத்தும் போது நீங்க செய்த தாக்குதல்ல ஒரு பிணை கைதி இறந்துட்டாரு, இன்னொரு பிணை கைதி வந்து ரொம்ப வந்து சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இருந்தாலும் அவரை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல, நீங்க எங்க பொதுமக்களை தான் அடிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்க பிணை கைதிகளும் தான் இறந்துட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டுல ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, ஒருத்தவங்க மோசமான நிலைமையில இருக்காங்கன்னா அதுக்கு உங்களுடைய தாக்குதல் தான் காரணம். நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிணை கைதிகளை நீங்க மீட்டுட்டு எல்லாம் போக முடியாது, அவ்வளவுதான், அவங்க எல்லாருமே காசாவிலேயே அடக்கம் பண்ண வேண்டியதுதான் சொல்லிட்டு அபு உபைதா அவர்களும் வந்து இன்னைக்கு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அந்த அறிவிப்பை கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல்ல மறுபடியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லா பல இடங்கள்ல வந்து செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த ஒன்னே கால் வருஷத்துல இவங்களுடைய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் ஓஞ்சபாடு இல்லை. அளவுக்கு மீறி போனாலும் சரி ஆர்ப்பாட்டத்தை எந்த ஒரு முடிவையும் அவங்களுடைய கவர்மெண்ட் எடுக்க மாட்டேங்குது. கண்டிப்பா பிணை கைதிகளை மீட்கிறதுக்கான ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு அவங்க வர்றதுக்கு தயாராகவே இல்லை. அதற்கான அறிகுறி கூட வந்து கொஞ்சம் கூட தென்பட மாட்டேங்குது. அதே தான் லெபனான்லயும். லெபனான்ல என்ன பேசிட்டு இருக்காங்க, சமாதானம் வந்துரும். அமெரிக்கால இருந்து ஜோ பைடனுடைய அட்வைசர் வந்து பேசினாரு. பேசிட்டு என்ன சொன்னாரு, நாங்க லெபனான்ட்ட பேசிட்டோம், நல்லா வந்து ஒரு டீலிங் மாதிரி வந்திருக்குது, நாங்க போய் இஸ்ரேல்கிட்ட சொல்றோம், சொல்லிட்டு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு நாங்க போய் அமெரிக்காட்ட சொல்றோம், சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றோம், கண்டிப்பா இந்த தடவை சமாதானம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே பெரிய அடிகளை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெரிய தாக்குதலை லெபனான் மேல இஸ்ரேல் எடுத்திருக்காங்க. இவங்க சமாதானத்துக்கு போயிட்டு அடுத்த நாளே என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய அடியை எடுப்பாங்களாமா. இதை கேட்கும் போதே எப்படி இருக்கு, இவங்க சமாதானத்துக்கு வரக்கூடிய மைண்ட் செட்ல இருக்கிறவங்களா அப்படிங்கறது தெரிஞ்சிடும். இப்படி இவங்க போய் பெரிய அடி அடிச்சிருக்காங்க. அவங்களும் விடாம என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கிட்டத்தட்ட முதல்ல ஒரு நூறு, அதுக்கப்புறம் ஒரு அறுபது, அதுக்கப்புறம் ஒரு நூத்தி அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு தாக்குதலை யாருன்னா லெபனான் தரப்புல இருந்து இஸ்ரேல் மேல முன்னெடுத்திருக்காங்க. பல பகுதிகள் அதுல இருந்து வீடியோக்களா வந்துட்டே இருக்கு. நீங்க அல்ஜசீரா போனாவே தெரியும், இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் சரி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுமே சரி காட்டுறாங்க. நிறைய ஹைவேஸ், பில்டிங்கு, அதுக்கப்புறம் ராணுவ தளங்கள், முக்கியமான இடங்கள்னு சொல்லி பல இடங்கள் வந்து அழிக்கவே பட்டிருக்கு. நிறைய சேதம் ஆயிருக்கு நேற்று இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலே நேற்று விழி பிதுங்கி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு அடியை வந்து லெபனான் தரப்புல வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அந்த தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வந்து இஸ்ரேல் கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ரெண்டு நாள்ல நாங்க வந்து ரொம்ப வந்து அதிகப்படியான அடியை வந்து லெபனான் மேல அடிச்சிருக்கோம். எண்பது சதவீதம் எவ்வளவுனா எண்பது சதவீதம் அவங்களுடைய முழுக்க ஆயுத திறன்களை நாங்க அழிச்சிட்டோம், ஆயுத குடோன்களை அழிச்சிட்டோம், அவங்க எங்கிருந்துதான் வந்து எங்களை தாக்குவாங்களோ அந்த இடத்தெல்லாம் அழிச்சிட்டோம், இப்ப அவங்கள்ட்ட ஆயுதமும் இல்லை, அந்த இடமும் இல்லை, எல்லாமே நாங்க அழிச்சிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கு பிறகுதான் அப்படியா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, நேத்து இத்தனை தாக்குதலை பண்ணிருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம், இஸ்ரேல் தொடர்ந்து வந்து லெபனான் அடிக்கிறாங்க. ஆனா அடிக்கக்கூடிய இடமெல்லாம் பொதுமக்களுடைய இடமா இருக்குது. இவங்க சொல்ற மாதிரி ஆயுத குடோனோ இல்ல அவங்க வந்து தாக்கக்கூடிய அந்த முக்கியமான லொகேஷன்ல இருந்தெல்லாம் இவங்க வந்து கண்டுபிடிச்சு அடிக்கிறது இல்ல. இவங்க ஒரு பொதுவான தாக்குதலை தான் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உளவு தகவலை வச்சு. ஆனா அது துல்லியமாக இருக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய ஆய்வாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா லெபனான் இந்த அளவுக்கு இப்ப கூட வந்து அடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து சாதாரணமான அடி இல்ல, இதுவரையும் அடிக்காத அளவுக்கான அடியை தான் வந்து லெபனான் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அதுலயும் ரொம்ப முக்கியமா நெடுந்தூரமாக பயணிக்கக்கூடிய ஏவுகணைகளை வந்து நேற்று பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயமா இருந்திருக்கு. ஆறு ஏவுகணைகள் அப்படி பயன்படுத்தியிருக்காங்க. நெடுந்தூரம்னா பேலிஸ்டிக் ஏவுகணைகள் தான். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடு தான் வந்து இந்த மாதிரியான தாக்குதல் எல்லாம் பண்ணும். ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான சண்டைகளை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாடு மட்டும்தான் இப்படி செய்ய முடியுமோ தவிர லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு போராளி குழுவா இருந்துட்டு அந்த போராளி குழு அங்க இருக்கக்கூடிய அந்த லெபனானுடைய கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட்டே இல்லாம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அதிசயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஆறு ஏவுகணை தாக்குதல் அதுல வந்திருக்குதுங்கிறது வந்து இஸ்ரேலாலேயே ஜீர்ணிச்சுக்க முடியாத அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்காங்களே லெபனானுடைய கவர்மெண்டுடைய ராணுவ தளம், அதை வந்து அடிச்சிருக்காங்க. அதை அடி அதை அடிச்சதுக்கு பிறகு லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் மிக்காட்டி அவர்கள் வந்து உங்களுக்கும் அந்த போராளி குழுக்கும் தானே சண்டை, எதுக்கு நீங்க வந்து எங்களுடைய ராணுவ தளத்தை அடிக்கிறீங்க, நாங்க கவர்மெண்ட் இந்த சண்டையில எல்லாம் வராம தானே இருந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்னிங்க கொடுக்க, அவர் வார்னிங்க கொடுத்ததுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, இஸ்ரேல்ல இருந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல இல்ல இனி இவங்களெல்லாம் வச்சு பார்க்க கூடாது, அங்க வந்து அவங்க வளர்றதுக்கு காரணமே லெபனானுடைய கவர்மெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுக்க, அது பார்த்தா ஒரு வேற மாதிரி சண்டை வருதுன்னு சொல்லிட்டு உடனே இஸ்ரேல் நடுவுல போந்து இல்ல இல்ல நாங்க தெரியாம தான் பண்ணிட்டோம், நாங்க வந்து அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறோம், நாங்க இனி அந்த போராளி குழுவுடைய இடத்த மட்டுமே தாக்குறோம், உங்களை எல்லாம் தாக்கல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் வந்து மறுபடியும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல சண்டை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இப்ப வரையும் வந்து காசாவுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுல சண்டை இருந்தாலும் சரி, லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல சண்டை இல்ல, லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுல மட்டும்தான் சண்டை இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து அப்பாலஜைஸ் பண்ணிட்டு நாங்க உங்களுடைய இடத்த தெரியாம அடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தெரிஞ்சோ தெரியாமையோ இஸ்ரேல் வந்து தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பப்ப அப்பாலஜைஸ் பண்ணி என்ன பண்ணிருவாங்க, சண்டை வராம பாத்துப்பாங்க. சரி, இத்தனை தாக்குதல் நடந்துச்சு, என்னதான் ஆச்சு இஸ்ரேலுக்குள்ளேன்னு கேட்டா பத்து பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்துல அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை மட்டும் இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. பத்து பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு இவங்க சொல்றதே குறைவான எண்ணிக்கையா இருக்கும். அப்ப பத்து பேர் படுகாயம் அடைந்திருக்கும் போது எத்தனை பேர் இறந்திருப்பாங்க, எந்த ஒரு தகவலுமே வந்து அவங்க வந்து கொடுக்கல. இந்த பத்து பேர்த்த மட்டும்தான் ஒரு கணக்கா காமிச்சிருக்காங்களே தவிர அவங்க அடி வாங்கினதை அவங்க மறைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இறுதியாக பார்த்தா இத்தாலியிலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு, ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிவு செய்யலாம். அதாவது எப்போ வந்து ட்ரம்ப்புடைய ஆட்சி வந்துச்சோ அப்போவே வந்து போன தடவைக்கு முந்தின தடவையே வந்து பார்த்தீங்கன்னா ஜெருசலத்தை வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமாக வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் இஸ்ரேலும் வந்து ஜெருசலம் தான் எங்களுடைய தலைநகரம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு எதிராக இத்தாலியிலேயே என்ன பண்ணியிருந்தாங்க, வழக்கு தொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து இத்தாலியுடைய கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை ஜெருசலம் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துடையது, அதை வந்து நாங்கள் இஸ்ரேலுடையதாக அறிவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இத்தாலி வந்து நாங்கள் அதை ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதனால என்ன ஒரு பெரிய சேஞ்சஸ் வரும்னு கேட்டால் பெரிய சேஞ்சஸ் எதுவுமே வந்து இத்தாலியுடைய தீர்ப்புனால ஐநாவில் எதுவும் நடந்துடாது. ஆனால் அந்த ஒரு நாடு வந்து புறக்கணித்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. எல்லாருமே பேசக்கூடிய ஒரு தலைப்பாகவும் மாறி இருக்கு. அப்போ ஜெருசலம் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துக்கு தான் சம்பந்தமானது, சொந்தமானது, அது இஸ்ரேலுக்கு ஆகாதுங்கிறத வந்து இவங்க வந்து இப்போ உலகத்துக்கு மறுபடியும் நினைவுபடுத்தியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாடும் இஸ்ரேலுக்கு எதிராக முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு சம்பந்தமானதா ஜெருசலம், பாலஸ்தீனமும் சுதந்திரம் அடைய வேண்டும், அவர்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு, இஸ்ரேல் வந்து அத்து மீறிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்தில் இருக்கவங்க மேல தப்பு இல்லை அப்படிங்கிறதை உலகத்துக்கே புரிய ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு பெரும் மாற்றமாக மாறி அவர்களை தனிமைப்படுத்துவாங்க இஸ்ரேலை. இல்லை நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் இல்லை, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லா நாடுகளும் முன் வந்தால் மட்டும்தான் பாலஸ்தீனம் சீக்கிரமாக சுதந்திரம் அடையும். அதுக்கு ஒரு முதல் விஷயமாக இந்த இத்தாலியுடைய தீர்ப்பாகட்டும், அதே மாதிரி ஐசிசியுடைய நெத்தன்யாவுக்கு எதிரான தீர்ப்பாகட்டும், இதெல்லாம் இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கு. இதெல்லாம் தான் இப்போதைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த சில தகவலோடு நம்ம அடுத்த சில தகவல்களோடு நம்ம அடுத்த காணொலியில இன்னும் சில தகவலோடு உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.